ஒரு தாய் குழந்தை பிறந்ததுக்கு பின்பு பிள்ளை பிறந்து முதல் 10 நாட்களுக்கு காயம் என்று ஒரு பொருள் பயன்படுத்த கொடுப்பார்கள். எங்களுடைய பாரம்பரியமான பிரசவ பராமரிப்பில் இந்த காயம் என்பது மல்லி, சீரகம், இதோடு முக்கியமாக சாரணி என்ற பொருள் சேர்க்கப்பட்டிருக்கும். இது என்ன செய்யும் என்றால் உதிரச்சிக்கல் என்று சொல்ல கருப்பையில் தேங்கி இருக்கக்கூடிய பழைய உதிரச்சிக்கலை வெளியாக்குகின்றது. அதே நேரம் இந்த மாறுபாடான ஹோமோன்ஸ் தாய்ப்பாலாக மாறுவதற்கு தாய்ப்பாலை ஊக்குவிப்பதற்கான ஒரு பொருளாக இருக்கும். இது முதல் 10 நாட்களுக்கு கொடுப்பார்கள். அதே நேரம் சரக்கு, பச்சை சரக்குன்னு சொல்லி சரக்கு கறி அது தூளாக வச்சு உணவு முறையில் அதை சேர்த்துக் கொள்வார்கள். அடுத்தது 21 சரக்கு, 21 பொருட்கள் சரக்காக எடுத்து அதை தூளாக்கி அதை ஊறலாகவும் பாய்ப்புகள் உண்டு. பழச்சாறுகள் சேர்ந்த ஊறலாகவோ அல்லது தனியாக பனங்கட்டியோடோ எடுத்துக்கொண்டு வருவார். இந்த காலத்தில் பனங்கட்டி பாவனை மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், பனங்கட்டியில் இருக்கிற தன்மை இயற்கையான இரும்பு சத்து நிறைந்திருக்கிறது. அதோட மலச்சிக்கலற்றதாக இருக்கும். அடுத்த உதிரச்சிக்கலை வெளியாக்குகின்றது. இதனால் பனங்கட்டி அநேகமாக பிரசவித்த பின்பு அந்த தாய்க்கு விசேஷமாக கொடுக்கப்படுகின்றது. அதேபோல் உணவில் நிறைந்த பூண்டு சேர்க்க சொல்லுவார்கள். பூண்டு தாய்ப்பாலை பெருக்கிறதா இருக்கும். அடுத்தது கருப்பையில் வாய்வு, அதாவது அபான வாய்வு சேர்ந்து உப்பிய வயிறு, அதை வெளியாக்குற தன்மைக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இவ்வாறு இதை கொடுத்ததின் பின்பு ஒரு 40 நாட்களின் மேல் பிரசவ லேகியம் என்று சொல்லி ஒன்று கொடுப்பார்கள். பிரசவ லேகியம் என்றது எங்களோட முறை சௌபாக்கிய சுண்டி என்று ஒரு மருந்து இருக்கிறது. அது எதுக்காக சொன்னால் பழைய தளர்ந்து போன அந்த உடம்பை மீண்டும் இறுக்கி, அதாவது பிரசவ காலத்தில் கர்ப்பமாக இருக்கும் பொழுது உடம்பு தளர்ந்து பெருத்து போன அந்த உடம்பு மீண்டும் உடல்நிலை இளமைக்கு திரும்பி உடம்பு இறுகிறதோட கருப்பையினுடைய சுருக்கத்தையும் கொடுத்து தாய்ப்பாலை நிறைந்த தாய்ப்பால் பெருகுவதால் தாய் சோர்வடையாமலும் உடம்பு ஆரோக்கியமாகவும் ஒழுங்கான மாதவிலக்கை மீண்டும் ஏற்படுத்துவதாகவும் இருப்பதற்காகத்தான் இந்த ஆயுர்வேத முறைமையில் குழந்தை பிறந்ததுக்கு பிறகான பராமரிப்பும், அதே காலத்தில் சில தன்வந்திர மாத்திரை என்று சொல்லி சில மாத்திரை வகைகள், சில கிருதம் சேர்ந்த மருந்துகள் பிரசவத்துக்கு பிந்தியும் கொடுப்பதுண்டு. காரணம், சில பேருக்கு முதுகு முள்ளந்தண்டில் வலிப்பு, மூட்டுகளில் நோவு என்று சொன்னால் இளகி கொடுத்த அந்த எலும்புகள் மீண்டும் கூபக எலும்புகள் திரும்ப சேரும் பொழுது அதில் சில பேருக்கு அதில் வாய்வு தங்கி நோவு நிரந்தரமாக நின்றுவிடும். அப்போ அதற்காக சில இந்த இப்படியான பொருட்களை கொடுப்பதும், அடுத்தது 11ஆம் நாள் பிறகு 17ஆம் நாள் 21ஆம் நாள் என்று ஒரு கணக்கு இருக்குது. 41 நாட்களுக்குள் ஒரு 7 தரம் உடலுக்கு முதுகு முள்ளந்தண்டுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வைப்பது. ஏன் எண்ணெய் தேய்த்து குளிப்பேன்னா, இது வந்து அந்த மூட்டுக்களை திருப்பியும் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து எண்ணெய் உடம்பில் சேரும் பொழுது உடம்பில் மேலதிகமான துருநீரை அதை வெளியாக்கி உடம்பு மீண்டும் தன்னுடைய பழைய நிலைமைக்கு அடையிறதுக்காக அந்த எண்ணெய் குளிப்பு முதற்கொண்டு குழந்தை பிறந்து 11ஆம் நாள் அதை ஆரம்பித்து பழக்கி விடுவார்கள். இது பழைய பாரம்பரியமான முறையில் இந்த பிரசவம் பார்க்கப்படுமேயானால் பிரசவத்தின் பிந்தினது உடல் பருமன், பல நோய்கள் பெண்களுக்கு இப்போ இந்த காலத்தில் ஏற்படுகிறது. ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. 4 குழந்தை பிரசவித்தாலும் அவள் தான் தன்னுடைய ஒரு 30 வயசில் 28 வயசில் இருக்கக்கூடிய உடல் எடையையும் ஆரோக்கியத்தையும் பின்பற்றி வாழ முடியும். இதுக்கான மருத்துவ முறை ஆயுர்வேதத்தில் தான் கூறப்பட்டுள்ளது.